திருமுருகாற்றுப்படையில் வரக்கூடிய முருகன் வேறு தமிழ் இலக்கியங்களில் வரக்கூடிய முருகனும் இரண்டு முருகனாக சுட்டப்படுவதாக அண்ணன் அவர்கள் தங்களுடைய கருத்தினை இங்கு பதிவு செய்துள்ளார். அவன் எந்த முருகனாக இருந்தாலும் சரி, திருமுருகாற்றுப்படை சொல்லக்கூடிய கூடிய முருகன் அவனுடைய குலம் குறித்து பேசுகின்ற பொழுது அரும்பெறல் பொறுவிரல் மல்ல மரபினன் முருகன் என்று ஒற்றை வரியில் அது சுட்டிவிட்டு சென்று விடுகிறது. கிடைத்தற்கு அரிய பெறுதற்கு அரிய குளத்திலே உதித்தெழுந்திருக்கக்கூடிய முருகன் என்று அது தனக்கான அந்த ஒற்றை அடியோடு அது நொறுக்கி விடுகிறது. அவன் முருகன் எவன் அப்படிங்கிறது நமக்கு தேவையில்லை. அடுத்து முருகப்பெருமானுக்கு ரெண்டு பொண்டாட்டி அப்படிங்கக்கூடிய கட்டமைப்புக்கு இன்னொரு சான்றையும் நான் குறிப்பிடுகிறேன். இங்கே எப்படி வள்ளி தெய்வானை என்று சொல்லப்படக்கூடிய அந்த இரு கதைகள் புழக்கப்படுகிறதோ இதை போலவே பல்லிலக்கியங்களில் வரக்கூடிய மள்ளர் குலத்தில் வரினுங்கிறான். அந்த வரி நமக்கு முக்கியமானது. மள்ளர் குலத்தில் வரினும் இரு பள்ளியர்க்கு ஓர் பள்ளக்கணவன் எனில் பாவனைதான் வேறு ஆகாதவங்க. அப்போ மள்ளர் குலத்தில் வரினும் அப்படின்னா அந்த இடத்துல அந்த புலவர், பல்லிலக்கியத்தை எழுதியிருக்கக்கூடிய புலவர், அப்போ மள்ளர் குலத்திலிருந்து பிரிந்து சென்றிருக்கக்கூடிய சில குழுக்களும் இருக்கிறது அப்படிங்கிறத பதிவு செய்கிறான். இங்க இருக்கக்கூடிய மெயின் பிக்சர் தான் நீங்க இருக்கிறீங்க. அப்போ உங்களிலிருந்து பிரிஞ்சு போயிருக்கக்கூடிய சில குழுக்கள் தன்னுடைய அடையாளத்தை மாற்றிக்கொண்டு வேறு ஒரு இடத்தில் வாழ்கின்றனர் என்பதும் சொல்லப்படாத ஒரு குறிப்பு அது. ஆனால் பல்லிலக்கியங்களை எழுதியிருக்கக்கூடிய புலவர்கள் பெரும்பாலும் எழுதியது தான் தான் என்பதை அவர்கள் விட்டு செல்லவில்லை. ஏன் அவர்கள் குறிப்பிட செல்லவில்லை என்று சொன்னால், இங்க இருக்கக்கூடிய பாண்டியர்களுடைய இரட்டை மீன் ரகசியங்கள்னு சொல்லி இப்ப அண்ணன் ஒரு புத்தகம் கொடுக்குறாப்ப, நீலேந்திர பாண்டியன். மீன்கிறத பாண்டியர்கள் ஏன் தங்களுடைய அடையாள சின்னமாக பதிவு செய்கிறார்கள்? குளங்களிலே வசிக்கக்கூடிய இந்த மீன்கள் நீர் வற்றி போனாலும் கூட அவற்றினுடைய கருமுட்டைகள் ஆங்காங்கே அந்த நிலத்தினுடைய அந்த மண்ணுக்கு அடியில் அது வாழ்ந்து கொண்டு இருக்கும். எப்போது நீர் வந்து சேர்கிறதோ அப்போது அது மீண்டும் உயிர் தழும். இந்த பாண்டியர்கள் என்று சொல்லப்படக்கூடிய பள்ளர்களை நீங்கள் எப்போதெல்லாம் அடித்து வீழ்த்துகிறீர்களோ அப்போதெல்லாம் அவர்கள் வலைகளுக்குள் சிக்கப்பட்டிருக்கக்கூடிய பள்ளர்கள் மாண்டு போவர். மீண்டும் எப்போதெல்லாம் தனக்கான கருத்தாத்தங் தங்க தமக்கான கருத்தாக்கங்களும் சித்தாந்தங்களும் எப்போதெல்லாம் கைக்கு கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் விழித்தெழுவர். அந்த மீனை போல, பாண்டியர்களுடைய அடையாள சின்னமான மீனை போல. அதனாலதான் அவர்கள் பாண்டிய மன்னர்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் இந்த மீனை தங்களுக்கான அடையாள சின்னமாக பயன்படுத்துகின்றனர். இது ஒரு முக்கியமானது. ரெண்டாவது, திருமுருகாற்றுப்படை சொல்லப்படக்கூடிய அரும்பெறல் பெருவிரல் மல்ல மரபினனுக்கும் சங்க இலக்கியத்திலே சுட்டப்படக்கூடிய பரிபாடல் சுட்டப்படக்கூடிய மரபினனான முருகனுக்கும் நிறைய வேறுபாடு உண்டு.
அவன் அங்க என்ன செய்யறான் அப்படின்னா தன்னுடைய வீரதீரங்களை பறைசாற்றக்கூடிய முருகப்பெருமானாக திருமுருகாற்றுப்படையை அங்க கை கொள்கிறான். இங்க இருக்கக்கூடிய பரிபாடல சுட்டப்படக்கூடிய முருகன் எப்படிப்பட்டவனா இருக்கான் அப்படின்னா, ஒண்ணு மயில் மேல ஏறிட்டு போறவன் அல்லது சேவல் மேல ஏறிட்டு போறவன். அவன் அங்க இருக்கக்கூடியவன் தனக்கான ஆயுதமா சூலத்தை வச்சு அடிக்கக்கூடியவனா அவன் அங்க உட்கார்ந்துருக்கிறான். ஆனா அங்க பரிபாடல சுட்டப்படக்கூடியவன் என்ன ஒண்ணுக்கு மத்ததுல சூச்சகமா, அதாவது சூசகமா இல்லாம ஒரு கோழை எப்படி எதிராளியை வீழ்த்துவதற்கு ஆயுதத்தை பயன்படுத்துவானோ அதை போல பரிபாடலில் இருக்கப்படக்கூடிய முருகன் சுட்டப்படுகிறது. அப்ப இலக்கியங்களில் இருக்கக்கூடிய இந்த வேறுபாடை நாம் எப்படி கண்டுணர்வது அப்படின்னா, புராணங்களை நான் முற்றிலுமாக நான் புறக்கணிக்கிறேன் என்று ஒருபோதும் நம்மால் சொல்ல முடியாது. புராணங்களின் வழியாகத்தான் உண்மையான வரலாற்றை மீட்டெடுக்க முடியும். எது எப்படி அப்படின்னா, தலையணை என்பது இருக்கிறது. தலையணையை நாம் நேராக படுக்க போட்டு பார்த்தால் அது தலையணைக்கு தலைக்கு நாம் வைத்துக்கொண்டு நாம் படுக்க முடியும். மாறாக அதை குறுக்கே போட்டு படுப்போமேயானால் சிறு குழந்தைகளை மெத்தை போல நாம் தூக்கி வைத்துக்கொண்டு அவர்களை தூங்க வைக்க முடியும். இது ஒரு தலையணைக்கு உண்டான ஒரு மாறுபாடு. இதை போலவே இங்கு இருக்கக்கூடிய வரலாறு என்பதும் எப்படிப்பட்ட தன்மையில இருக்கு அப்படின்னா, புராணத்தினுடைய ஊடாக நாம் வரலாறை கட்டமைப்பது, அது நிஜமான வரலாறாக நாம் மீண்டு எழுவது. சாதாரணமாக இப்போ நம்ம எடுத்துக்கிறோம், பிள்ளையாருங்கக்கூடிய ஒரு வழிபாட்டை எடுத்துக்கிறோம். பிள்ளையாருங்கிறது யாருன்னு சொல்லி கேட்கும்போது நமக்கு இதுக்கு முன்னாடி நமக்கு தெரியாமலே இருந்திருக்கலாம். ஆனால் பிள்ளையாருக்கும் இந்திரனுக்கும் உண்டான தொடர்பை நாம் எடுக்கின்ற பொழுது இந்திரன் யார் என்பது அடுத்த கட்ட கேள்வியாக இருக்கிறது. இந்திரன் யாருன்னு சொல்லி கேட்கின்ற பொழுதுதான் அண்ணனே ஏற்கனவே ஒரு நூல் இந்த த-, தமக்கான நூலில் ஒரு, ஒரு நூலில் குறிப்பிடுகிறார், இந்திரன் என்பவன் ராவணனுடைய புண்ணிய புதல்வன் என்று குறிப்பிடுகிறார். எனவே இந்திரனுக்கான வாகனம் எது என்று பார்க்கின்ற பொழுது அது வந்து வெள்ளை யானையாக சுட்டப்படுகிறது. அப்போ ஒரு புராணத்தை உருவாக்கக்கூடிய இந்த ஆரிய கூட்டங்கள் என்ன செய்கிறது? இந்திரனுடைய தலைப்பகுதியை வெட்டி விடுகிறது, அவனுடைய வெள்ளை யானை பகுதியையும் வெட்டி விட்டு இரண்டையும் தூக்கி இப்போது பொருத்தி பார்க்கிறார்கள். பொருத்தி பார்த்து விட்டு ஒரு புதியதொரு கடவுள் முனைப்பினை அங்கே செயல்படுத்துகிறார்கள். எனவே புராணங்களை நாம் முழுமையாக ஒதுக்கிவிட முடியுமா அப்படின்னா முழுமையாக ஒதுக்கிவிட முடியாது. இந்த புராண புரட்டுக்கள் எப்போது உருவாகின அல்லது எப்போது உருவாகியுள்ளன, உருவாக்க வேண்டியதனுடைய அவசியம் என்ன என்பது குறித்தும் நாம் ஆய்வு மேற்கொள்ள வேண்டியுள்ளது. பல்லிலக்கியங்களில் அண்ணன் செந்தில் மள்ளர் அவர்களிடத்திலே பதினேழு வகையான பல்லிலக்கியங்களை வைத்து மீண்டெழும் பாண்டியர் வரலாறு நூலுக்காக பயன்படுத்தி உள்ளார்கள். எம்மிடம் இருப்பது முப்பத்தி ஏழு பல்லிலக்கியங்கள் எம்மிடம் இருக்கிறது. முப்பத்தேழு பல்லிலக்கியங்களும் நகல் பல்லிலக்கியங்களே. இவை தவிர கூடுதலாக கையில் கிடைக்கப்பட்டது ஒரு மூன்று அசல் பல்லிலக்கியங்கள் நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. இதில், அஹ், எங்களுடைய பிழைப்பு, ஏதோ எங்களுடைய பிழைப்பு என்ன அப்படின்னா, நாங்கள் பொருள்களையும் பிற உயிர்களையும் கவர்பவர்கள் நாங்கள் அல்ல, மாறாக நாங்கள் புத்தக திருடர்கள். அதை நாங்கள் எங்கு வேண்டாலும் ஒத்துக்கொள்வோம். உயிர்களையோ பொருட்களையோ களவாங்கக்கூடியவர்கள் நாங்கள் அல்ல, மாறாக புத்தக திருடர்கள். எனவே நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய இந்த முப்பத்தேழு பல்லிலக்கியங்களுடைய நகல்கள் அது வ-, ப-, பையில இப்போதைக்கு மூன்று பல்லிலக்கியங்களை மட்டும் அண்ணன் செந்தில் மள்ளர் அவர்களிடம் ஒப்படைக்கிறோம். இது பல்லிலக்கியங்கள் வந்து முக்கியமானது என்ன அப்படின்னா, இரண்டு பல்லிலக்கியங்கள் மிக மிக முக்கியமானது. ஒன்று மாவை பல்லு, இன்னொன்று நரசிங்க பல்லு. இந்த பல்லிலக்கியங்கள் தமிழகத்தில் வேறு எவரிடத்திலும் இல்லாத அரிய பல்லிலக்கியங்கள். பல்லிலக்கியங்கள்ல வையாபுரி பல்லு ஏற்கனவே இருக்கிறது. ஆனால் ஒரு மிகச்சிறந்த ஆய்வு நோக்கில் கையாளப்பட்டிருக்கிறது. ஆய்வு நோக்கில் கையாளப்பட்டிருக்கக்கூடிய இந்த பல்லிலக்கியமும் மீண்டெழும் பாண்டியர் வரலாறு நூலுக்கு முக்கியமாக அமையலாம், அமையக்கூடும்.
அடுத்து.